மற்றும் ஒரு அண்மை செய்தி, தமிழக அரசின் மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. வள்ளியூர் சந்தையில் நுழைவு வாயிலுக்கு அருகில் கருணாநிதியின் சிலை நிறுவுவதற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரி வழக்கு தொடர்ந்த நிலையில் உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது. உயர்நீதிமன்றம் விதித்த தடையை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கருணாநிதி சிலையை நிறுவ அனுமதி மறுத்தும் பொது இடங்களில் இடையூறாக இருக்கும் சிலைகளை அகற்றவும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த நிலையில் தற்பொழுது தமிழக அரசின் மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் யோகேஸ்வரன், தமிழக அரசின் இந்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது, அதற்கான காரணங்கள் என்ன? விரிவான விவரங்களை வழங்கலாம்.
ஜெயமணி, திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர்ல இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற சந்தை அருகே தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியினுடைய சிலையை நிறுவுவதற்கு அனுமதி கோரிய தமிழ்நாடு அரசினுடைய மேல்முறையீட்டு மனுவை தான் இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி விக்ரம்நாத் தலைமையிலான அமர்வு சற்று நேரத்திற்கு முன்பாக இந்த வழக்கு விசாரணையின் போது மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது. மனுவினுடைய பிரகாரம் என்ன? நெல்லை மாவட்டம் வள்ளியூர் காய்கறி சந்தையில நுழைவாயிலுக்கு அருகில தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியினுடைய வெண்கல சிலை மற்றும் அவருடைய பெயர் பலகையை நிறுவுவதற்கு வள்ளூர் வள்ளியூர் பேரூராட்சியில ஒரு தீர்மானம் என்பது நிறைவேற்றப்படுகிறது. இந்த தீர்மானத்தின்படி சட்டமன்ற உறுப்பினர் நிதியின் கீழே கருணாநிதியின் முழு உருவ வெண்கல சிலை அமைக்கவும் தமிழ்நாடு அரசு ஒப்புதலும் வழங்குகிறது. ஆனால் இந்த சிலையை நிறுவுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒருவர் வழக்கு தொடர்கிறார். இந்த சிலை நிறுவினால் அது பொதுமக்களுக்கும் பொது இடத்திற்கும் இடையூறாக இருக்கும் என்று இந்த வழக்கு தொடரப்படுகிறது. இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றமோ பொது இடங்களில் இருக்கக்கூடிய சிலைகளை அகற்ற வேண்டும் என்ற உத்தரவிட்டதோடு கருணாநிதியினுடைய சிலை அமைக்கவும் அவர்கள் ஏற்கனவே வழங்கியிருந்த அனுமதிக்கும் அவர்கள் தடை விதித்தார்கள். இந்த நிலையிலே சென்னை உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்கிறது. அந்த மேல்முறையீட்டு மனுவுல தமிழ்நாட்டினுடைய பல்வேறு இடங்கள்ல பொது இடங்கள்ல தலைவர்களுடைய சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. இதனையெல்லாம் அகற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதே நேரத்துல வள்ளியூர் காய்கறி சந்தை அருகே முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியினுடைய சிலையை நிறுவுவதற்கும் சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கவில்லை என அவர்கள் மனுவில தெரிவித்திருந்தார்கள். இந்த மனுதான் இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி விக்ரம்நாத் தலைமையிலான அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு தரப்புல ஆஜரான மூத்த வழக்கறிஞரை பொறுத்தவரையிலுமே சென்னை உயர்நீதிமன்றம் இத்தகைய உத்தரவுகளை எல்லாம் வழங்கி இருக்கிறது. ஆனால் ஏற்கனவே இந்த சிலையை வைப்பதற்கு நாங்கள் மாநில நெடுஞ்சாலைத்துறை அதே போல பஞ்சாயத்து துறையுடைய அதிகாரிகள் உள்ளிட்டோரெல்லாம் உரிய அனுமதியை பெற்ற பிறகே நாங்கள் இந்த சிலையை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுத்தோம் என்று அவர்கள் தரப்புல வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் நீதிபதியோ ஒரு தலைவரின் புகழை பரப்புவதற்காகவும் அவரை பெருமைப்படுத்துவதற்காகவும் ஒரு சிலை நிறுவப்படுகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அதே நேரத்துல இது பொதுமக்களுக்கும் பொது இடங்களுக்கும் இடையூறாக இருக்கிறது. இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டுதான் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த சிலையை நிறுவுவதற்கு அனுமதி வழங்கவில்லை. எனவே இந்த சென்னை உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவுல நாங்கள் தலையிட விரும்பவில்லை என உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி விக்ரம்நாத் தெரிவித்து விட்டார். அதே நேரத்துல தமிழ்நாடு அரசினுடைய மேல்முறையீட்டு மனுவை நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம் என்றும் அவர் தெரிவித்தார். அதற்கு தமிழ்நாடு அரசு தரப்பில் ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞரை பொறுத்தவரையிலுமே மனுவை திரும்ப பெறுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும். அதே நேரத்துல வள்ளியூர் சந்தை அருகே கலைஞர் அவர்களுடைய சிலையை நிறுவுவதற்காக நாங்கள் தமிழ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் ஒரு வழக்கை தாக்கல் செய்வதற்கு எங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி விக்ரம்நாத் அமர்வுல அவர் மீண்டும் முறையிடுகிறார். இந்த முறையீட்டை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியை பொறுத்தவரையிலுமே மனுவை திரும்ப பெறுவதற்கு அனுமதி அளித்து மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். எனவே சென்னை உயர்நீதிமன்றத்துடைய முடிவில் நாங்கள் எந்த தலையீடும் செய்ய மாட்டோம் என கூறி தமிழ்நாடு அரசினுடைய மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது அப்படின்றத இப்போதைய செய்தியின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.